கபாலி படத்தில் கபாலியை பார்த்தீங்க, அவர் படித்த பாலையா பார்த்தீங்களா? கபாலி படத்தில் ரஜினி ஒரு புக்கு படிச்சுட்டு இருப்பார். அந்த புக்கு பேர் தாங்க my father Balaiah. அதை யார் எழுதுனது? தெலுங்கானாவை சார்ந்த தலித் எழுத்தாளர் YP Satyanarayana. Kabali அறிமுக காட்சியில் சிறையில் இருக்கும் ரஜினிகாந்த் அந்த புக்கை படித்து கொண்டிருப்பார். பின்னர் மூடி வைத்து அதை பார்ப்பது போல முதல் காட்சியை வைத்திருப்பார் ரஞ்சித். அப்படி அந்த புக்கில் என்ன இருக்கு? தலித் எழுத்தாளரான YP Satyanarayana எழுதிய இந்த நூல் சத்யநாராயணாவின் தாத்தாவான ராசையாவின் குடும்பம் குறித்து கூறுகிறது. ராசையா தான் அந்த குடும்பத்தின் தலைவர். தலித் வாய்ப்பை சார்ந்த அவர் ஹைதராபாத் நிஜாமிடமிருந்து இளம் வயதில் 50 ஏக்கர் நிலத்தை பெறுகிறார். தானமாக தரப்பட்ட அந்த நிலத்தை அவருக்கு முழுமையாக தராமல் உயர் ஜாதியை சார்ந்த உள்ளூர்காரர்கள் 48 ஏக்கர் நிலத்தை தான் அபகரித்து கொண்டு வெறும் 2 ஏக்கர் நிலத்தை மட்டும் தருகிறார்கள். ஒரு கட்டத்தில் குடும்பம் கூட நடத்த முடியாத நிலைக்கு தள்ளப்படுகிறார் ராசையா. பின்னர் தனது மனைவி சத்யநாராயணாவின் தந்தை பாலையா உள்ளிட்ட தனது மகன்களுடன் ஊரை விட்டும் வெளியேறுகிறார். ஆனால் தனது கடின உழைப்பாலும் கல்வியின் பலத்தாலும் அவர் எப்படி மீண்டு வருகிறார் என்பதை இந்த நூல் சொல்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களின் துயரங்களையும் போராட்டங்களையும் இதில் விவரித்திருப்பார் சத்யநாராயணா. ஸோ நீங்களும் இந்த புக்கை படிங்க. படத்துலேருந்து நல்ல கருத்தை மட்டும் எடுத்துப்போம். புக்கை படிக்கணும்னு சொல்கிறவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.